நண்பர்களே என் தம்பிகளே உறவினர்களே குறிப்பா தலைவர் எல்லோருக்கும் என்னுடைய மீடியா நண்பர்களே சினிமாவை தேசிக்கக்கூடிய

வயசுக்கு மரியாதை கொடுக்குறேன் அதை நான் கொடுத்துக்கிட்டு நடக்க ஒடுக்கமா ஒரு ஆறு மணி ஆச்சுன்னா வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சிடும் ஏழு மணிக்கு எல்லாம் பிடிச்சிட்டு அப்படியே சினிமா ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஏதாவது ஒரு சினிமாவை பார்த்துட்டேன் அழகா அதனால நான் இங்கேயுமே ஈவினிங்ல சொன்னேன் நடுவில் போகக்கூடாது சபையின் ஆகியமில்ல பெரியவங்களா இருக்கும் போது நான் பாட்டு பேசிட்டு போனேன்னு நல்லா இருக்கேன் நான் உயரத்துல சொன்ன பல விஷயங்கள் அடங்கியிருக்கு என்னோட பெரியவங்களா இருக்கிறாங்க தலைவர்கள்லாம் இருக்கும்போது தொண்டர்கள் சின்னதான் அதனால தங்கரபட்சன் அவர்களுக்கு என்ன நன்றியை தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு எப்படின்னு சொல்ற அந்த நினைப்பு இருக்கிறதுல

ஒரு சிறந்த இயக்குனர் தன் மகனை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு இளைஞரை ஒரு தகப்ப நடிகனை அறிமுகப்படுத்தணும் ஏன் உலக நடிகர் அந்த செயல அங்கதான் இருக்க எடுத்துக்காரி நிறைய அடங்கி இருக்கிறது ஒரு பிள்ளைய செதுக்கணும்னா சாதாரண விஷயம் இல்லை அத வந்து இன்னொரு இளைஞர்கிட்ட கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா ஐயா நீ செதுக்க ஆரம்பிச்சுட்டீங்க நான் கூட அதான் நினைச்சேன் நடக்கல என் மகன் விஜய் அவர்கள் நடிக்கணும்னு சொன்னப்போ அவர் போட்டோ ஷூட் எடுத்துட்டு நான் இப்ப பிஸியா வந்து பல மொழிகள்ல அவ்வளவு இதா இருக்கும்போது நானும் அப்படித்தான் நினைச்சேன் நம்மளே நம்ம பிள்ளைய அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்காது அதுல பல சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு போட்டோ ஷூட் எடுத்துட்டு அந்த ஆல்பத்தை கையில வச்சுட்டு எத்தனையோ இயக்குனர் கட்ட போயிட்டேன் நான் ப்ரொடியூஸ் பண்றேன் எவ்வளவு நான் செலவு பண்றேன் இவ்வளவு ஆய்வு நீங்க டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு பல இயக்குனர்கிட்ட போனேன் யாருமே பல கடைசியா போய் நானும் என் மனைவியும் ஆர் பி சௌந்தரி சார்கிட்ட போறோம் ஏன்னா அவரு புது புது எல்லாம் உருவாக்குறது தைரியமா அவர்கிட்ட போய் இதே வார்த்தை நானும் என் மனைவியும் போய் கேட்கறோம் அப்பதான் அவர் சொன்னாரியே நீ தான் பெரிய டைரக்டர் நான் வந்து கட்டாயமாக அவரை வந்து நானே வச்சு படம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு ஆனா சங்கர் பச்சான் அவர்கள் ரொம்ப அழகான வேலைய பண்ணியிருக்கிறார் ஒரு இளைஞனை அறிமுகப்படுத்தணும் அந்த இளைஞன் இளைஞர்கள் மத்தியில போய் ஒரு நடிகனா பச்சக்கம் நெஞ்சிலவை நிற்கணும் அப்படின்னா இன்னொரு இளைஞன் அந்த இளைஞனை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சி அந்த பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு அவர் பாலுமேந்திரா அவருடைய பட்டுகையில் பட்டை தீட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க சொல்றாங்க எனக்கு அவர் பழக்கம் இல்லை இருந்தாலும் அவர் இந்த படத்தின் மூலம் முதல்ல ஒரு இயக்குனராக ஒரு இயக்குனர் சங்கத்தில் அதன் மூலமா கூட ஆசைப்படுறேன் அந்த இயக்குனர் வெற்றி பெற வேண்டும் முதல்ல ஒரு இயக்குனர் அவர் வெற்றி பெற்ற வெற்றி பெற வேண்டும் ஆசைப்படுறேன் வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு படம் பார்த்தவங்க சொன்னாங்க எங்கிட்ட ரொம்ப ரொம்ப அந்த படத்தை பண்ணிருக்காரு சொன்னாங்க சந்தோஷமா இருந்துச்சு அடுத்து ஹீரோ அதாவது ஒரு தகப்பனுடைய கனவு தன் பிள்ளா அப்படியே எப்படி வரும் இவர் தன் பிள்ளையுடைய கனவை நிறைவேற்றுறதுக்காக இந்த ஒரு ப்ராஜெக்ட அவர் ஆரம்பிச்சு பண்ணியிருக்கிறார்கள் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அந்த தம்பி அந்த திரையுலகத்துல ஒரு பெரிய கலைஞராக வரணும் உருவாகணும் அப்படின்னு நான் வந்து வாழ்த்துறேன் மற்றபடி இதில் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் இருக்காங்க தம்ப எல்லாரையுமே புதுமுகம் போடாம சப்போர்ட்டிங் தான் ரொம்ப முக்கியம் ஒருத்தனை தூக்கி நிறுத்தணும்னா பக்கத்தில் இருக்கவங்களா சேர்ந்தானே தூக்கி நிறுத்தணும் அப்படி ஒரு கனமான கதாபாத்திரங்களை மையப்படுத்தி அப்படி அதை ஏற்று நடிக்கக்கூடிய சிறந்த நடிகர்களை எல்லாம் கூட நடிக்க வச்சிருக்கிறாரு எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பேரன்பும் பெருங்கோவம் அதுலேயே வந்து கதை அன்பு காட்டுறவனுக்கு நான் அடிமையா இருப்பேன் அடக்க நினைச்சா என் கோபத்தை யாராலும் அடக்க முடியாது கதையை சொல்லிட்டேன் அந்த டைட்டில் என்னுடைய பார்முலா தான் என்னுடைய பார்முலா என்னுடைய குணாதிசயம் நாங்களும் வந்து வரைய குணாதிசயங்களை கொண்டாந்தோம் அன்புக்கு கடுமையா இருக்கும் அடக்கணும்னு நினைச்சா அவ்வளவுதான் எங்க கோபத்தை எங்களாலேயே அடக்க முடியாது இருந்தா அப்படியே ஜீவிச்சோம் அது அது ஒரு விஷயம் சோ இந்த படக்குழுவினரையும் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் நான் மனதார வாழ்த்துறேன் இந்த படம் ஒரு பெரிய வெற்றி அடையணும் ஏன்னா சின்ன படம் தான் சிறு முதலீட்டு படங்கள் தான் ஓடம் அதுக்கு என்ன பண்றதுன்னு தான் தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கும் திரையுலகமே திரைச்சு போய் நின்றுட்டு இருக்கு ஒரு மெசேஜ் நீங்க தங்கர் பச்சான் சார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய படங்கள்லாம் ஆணித்தரமான ஒரு அழகான ஒரு செய்தி சொல்றாரு மெசேஜ் சும்மா எடுத்துக்க மாட்டான் கத்தியை நட்ட விட்டு குத்து அது அவருக்கு தெரியாது காவியங்க அவர் இந்த படத்தை வழங்குறார் அப்படின்னு சொன்னா அதுலயும் ஒரு அதுவும் ஒரு காவியமா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைப்பறேங்க என்ன இப்போ அந்த போற இடங்கள்ல ஒண்ணு சொல்லிட்டுதான் எழுத்தாளர்கள் இளைய தலைமுறை எழுத்தாளர்கள் இயக்குநர்கள் அவர்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி ஒரு பயங்கரமான ஆயுதம் வலிமையான ஆயுதம் சினிமா வந்து அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் கவனம் வந்து படம் ஓடணும் அதுக்கு என்ன பண்ணணும்னு பாக்குறாங்களே தவிர அதுல என்ன நம்ம செய்தி சொல்றோம் மக்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்றது இல்லை அந்த படம் போடணும் இந்த கதை அதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு வர்ற இளைஞர்கள் எல்லாரும் இந்த ஒரு சிலர் அவங்களுக்கு அந்த பொறுப்புணர்வு வேணும் நீங்க சினிமா மூலமா என்ன சொல்றீங்க மக்களுக்கு ஜனங்களுக்கு என்ன சொல்றோம் சொல்பாதிக்கிறது மட்டும்தான் சினிமா இப்ப அதுவும் சம்பாதிக்க முடிய மாட்டேங்குது அது வேற விஷயம் இது வந்து இயக்குநர்களுக்கும் இருக்கணும் நடிகர்களுக்கும் இருக்கணும் டெக்னீஷியன் அத்தனை பேருக்கு இருக்கணும் ஒரு படத்தை உருவாக்கும் போது அந்த படம் மூலமா ஜனங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் ஒவ்வொரு மேடை மேடை கிடைக்கும் போதுல இதை அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு இருக்கிறேன் நடிகரையும் சொல்லல வருகின்ற இளைஞர்கள் சமுதாயத்தை மாற்றுங்கள் உங்கள் கையில ஒரு வலிமையான ஆயுதம் சினிமா என்ற ஆயுதம் கிடைத்திருக்கிறார்கள் அந்த ஆயுதத்தை கிரௌனமாக நீங்க பயன்படுத்தணும்னு கேட்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி வரணும் பார்த்தி வடிவம்